Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற மூவி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான லால் சலாம் மூவி இந்த வாரம் மார்ச் 8ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஸ்போர்ட்ஸ் டிராமா மூவி. அடுத்து மணிகண்டன் நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன லப்பர் மூவி இந்த வாரம் மார்ச் 8ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியான மெரி கிறிஸ்துமஸ் மூவி இந்த வாரம் மார்ச் 8ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல விஜய் சேதுபதி மற்றும் கத்ரினா கைஃப் லீட் ரோல் பண்ணிருக்காங்க. இது ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி. அடுத்து விதார்த் நடிப்பில் வெளியான டெவில் மூவி இந்த வாரம் மார்ச் 8ஆம் தேதி டென்ட் கோட்டா ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து நந்திவர்மன் மூவி இந்த வாரம் மார்ச் 8ஆம் தேதி டென்ட் கோட்டா ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல சுரேஷ் ரவி லீட் ரோல் பண்ணியிருக்காரு. இது ஒரு சூப்பர் நேச்சுரல் கலந்த மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி. அடுத்து ஹனுமன் மூவி இந்த வாரம் மார்ச் 8ஆம் தேதி ZEE5 ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சூப்பர் ஹீரோ மூவி. அடுத்து மம்முட்டி மற்றும் ஜீவா நடிப்பில் வெளியான யாத்ரா 2ங்கிற தெலுங்கு மூவி இந்த வாரம் மார்ச் 8ஆம் தேதி அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பொலிட்டிக்கல் கலந்த டிராமா மூவி. அடுத்து அன்வேசிப்பின் கண்டதுங்கிற மலையாளம் மூவி இந்த வாரம் மார்ச் 8ஆம் தேதி தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தி போன்ற மொழிகளில் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல டொவினோ தாமஸ் லீட் ரோல் பண்ணிருக்காரு. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து மல்லிவாராங்கிற தெலுங்கு மூவி தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து 12th ஃபெயில்ங்கிற ஹிந்தி மூவி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் ஹிந்தி போன்ற மொழிகளில் அவைலபிளா இருக்கு. இது ஒரு பயோகிராபிக்கல் கலந்த டிராமா மூவி. அடுத்து ஹீரோங்கிற மலையாள படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி வெள்ளி விழா நாயகன்கிற பேர்ல ஜியோ சினிமால ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த படத்துல பிருத்திவிராஜ் லீட் ரோல் பண்ணிருக்காரு. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து கொஸ்டின் மார்க்குங்கிற ஹிந்தி மூவி யூடியூப்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து ஹார்ட் பீட்டுங்கிற தமிழ் வெப் சீரிஸ் இந்த வாரம் மார்ச் 8ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா வெப் சீரிஸ். அடுத்து சோ டைம்ங்கிற ஹிந்தி வெப் சீரிஸ் இந்த வாரம் மார்ச் 8ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஹிந்தி போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வாரம் ஓடிடியில ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.